என் பேர் சஞ்சனா. நான் சொந்த ஊர் கேரளா. இங்கே சென்னையில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்கே இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 11 இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். உண்மையிலேயே ரொம்ப சக்தியான சாமி. நான் நினைச்சது எல்லாமே நடந்து எல்லா வருஷமும் நான் தாலி கட்டிட்டு தான் இருக்கேன். போன வருஷம் நான் மூணு தாலி கட்டினேன். ஏன்னா மூணு விஷயம் நடந்துச்சு. இந்த வருஷம் நான் ஒரே ஒரு தாலி தான் கட்டியிருக்கேன். ஒரு விஷயம் தான் யோசிச்சேன், ஒரு விஷயம் நடந்துச்சு. ஸோ அடுத்த வருஷத்துக்கு வந்து நான் இப்போவே நான் வந்து ஒரு விஷயம் நினைச்சேன்னா கண்டிப்பாக இந்த கடவுள் வந்து எனக்கு நடத்தி கொடுக்குறாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அது இல்லாமல் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியும் அத்தனை டிரான்ஸ்ஜெண்டர் நான் இங்க வந்து தான் பார்க்கறேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Because எல்லாருமே வந்து ஒரு யூனிக்கா இருக்கிறாங்க. அது இல்லாம வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்க்ளூசிவ்னஸ், டைவர்சிட்டி எல்லாமே வந்து இந்த ஒரு இடத்துல தான் நான் பார்க்கறேன். ஒரு கம்பெனி ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஐடி கம்பெனில. ஆனா அங்க கூட வந்து இன்க்ளூசிவ்னஸ் ஒரு பேருக்கு மட்டும்தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே ஈக்குவாலிட்டின்னு சொல்லிட்டு ஜெண்டர் இதெல்லாம் வந்து பார்க்காம ஒரு ஹியூமனா மதிச்சு ஒரு டிரான்ஸ் பீப்புளே வந்து உங்க வீட்ல இருந்து தள்ளி விடாம உங்க வீடோட சேர்த்து வச்சுன்னா உண்மையில எல்லாருமே வந்து நல்லா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். Thank you.